வாக்குவாதம் செய்வதற்கும் மற்றவர்களை அவமானப்படுத்துவதற்கும் சமூக ஊடக தளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று மாட்சிமை தங்கிய மாமன்னர் எச்சரித்துள்ளார். இதுபோன்ற நடவடிக்கைகள் பிரிவினைகளுக்கும் மோதலுக்கும் மட்டுமே வழிவகுக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இனம், சமயம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் தீவிர போக்கை கடைபிடிக்கக்கூடாது என்று அவர் எச்சரித்தார். மற்றவர்களை அவமானப்படுத்த வேண்டாம் என்றும் அவமானப்படுத்தும் தகவல்களையும் பரப்ப வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதனால் பிரிவினையும் மோதலும் மட்டுமே உருவாகும் என்று புத்ராஜெயா அனைத்துலக மாநாட்டு மையத்தில் நேற்று நடைபெற்ற தேசிய நிலையிலான மால் ஹிஜ்ரா கொண்டாட்டத்தில் உரையாற்றிய போது மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் இவ்வாறு அறிவுறுத்தினார். சமூக ஊடகங்களில் தடையின்றியும் கட்டுப்படுத்த முடியாத வகையிலும் தகவல்கள் பரவி வருகின்றன. இது பொதுமக்களுக்கு பெரிய சவாலாக விளங்கி வருகிறது என்று அவர் சுட்டிக்காட்டினார். கால தாமதத்தை தவிர்த்து வளர்ச்சியை துரிதப்படுத்துவதற்காக மத்திய மாநில அரசாங்கம் மற்றும் ஊராட்சி மன்றங்கள் பழைய பாணியிலான வேலை முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். அனைத்து பகுதிகளும் வளர்ச்சியை நோக்கி செல்லும் வகையில் புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் செயல்முறையில் மாற்றம் காண வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களின் பட்டியலை கண்காணித்து வழக்கமான திட்டமிடலை புதுப்பிக்குமாறு அனைத்து மாநில அரசாங்க செயலாளர்களுக்கும் பிரதமர் நினைவூட்டினார். குவந்தானில் சனிக்கிழமை நடைபெற்ற கிழக்கு மண்டலத்திற்கான ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்கள் மடானி நிகழ்ச்சியின் தொடக்க விழாவில் அன்வார் இதனை தெரிவித்தார். மலேசியா ஒரு சுதந்திர இறையாண்மை கொண்ட நாடு என்றும் அது தன்னுடைய பிரதேச உரிமைகளை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது ஹசான் வலியுறுத்தியுள்ளார். ஐநா சபையிடம் அரச தந்திர குறிப்பொன்றை பிலிப்பைன்ஸ் தாக்கல் செய்திருப்பது பற்றி கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்தார். தன்னுடைய கடல் எல்லை சபா ஊடாக செல்கிறது என்று அக்குறிப்பில் பிலிப்பைன்ஸ் தெரிவித்துள்ளது. இதனை ஒரு அளவுகோலாக பயன்படுத்தினால் சபா மாநிலம் பிலிப்பைன்ஸுக்குத்தான் சொந்தம் என்றும் அக்குறிப்பில் அது சொந்தம் கொண்டாடியுள்ளது என்று ஸ்ரம்பானில் ரெம்பாவ் அம்னோவின் வருடாந்திர பொதுக்கூட்டத்தை தொடக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை கூறினார். டிவெட் எனப்படும் தொழில்நுட்ப கல்வி மற்றும் தொழில் பயிற்சி திட்டத்தில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. இவ்வாண்டு ஜனவரி தொடங்கி ஜூன் மாதம் வரையில் டிவெட்டில் பயில பதிந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து விழுக்காடு அதிகரித்திருப்பதாக துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். கல்வியில் பின்தங்குபவர்களுக்கு மட்டுமே டிவெட் கல்வி என்ற சமூகத்தின் எதிர்மறையான கருத்து தற்போது மாற்றப்பட்டு இளைஞர்களின் முக்கிய தேர்வாக டிவெட் உள்ளதாக அவர் கூறினார். மேலும் டிவெட் கல்வியின் பல்வேறு உள்கட்டமைப்புகளை வழங்குவதில் அரசாங்கம் அதிக முதலீட்டை செய்துள்ளதாக தேசிய டிவெட் மன்றத்தின் செயற்குழு தலைவருமான அவர் தெரிவித்தார்.
டிக்டாக் சமூக ஊடகத்தில் இணைய பகடிவதைக்கு இலக்காகி தற்கொலை செய்து கொண்ட ஈஷா என்ற ராஜேஸ்வரி விவகாரம் தொடர்பாக வரும் வெள்ளிக்கிழமை அமைச்சரவையில் விவாதிக்கப்படும் என்று தொடர்புத்துறை அமைச்சர் ஃபோமி ஃபாஜில் அப்பெண்ணின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட பின் இதனை தெரிவித்தார். மன உளைச்சலுக்கு ஆளான அந்த பெண் கடந்த வெள்ளிக்கிழமை தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். இதனிடையே இச்சம்பவம் தொடர்பான முழு அறிக்கையையும் இணைய பகடிவதை சார்ந்தும் சட்ட மறுசீரமைப்பை சார்ந்த தகவல்களையும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கோரியுள்ளார் என்று அவர் தெரிவித்தார். அப்பெண்ணுக்கு என்ன நேர்ந்தது என்பதை ஆராய்ந்து தக்க நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தொடர்புத்துறை அமைச்சு, எம் சி எம் சி, காவல்துறை ஆகியவை இணைந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று ஃபஹ்மி ஃபாட்சில் உறுதியளித்தார். செரா சாலாம் டாமாயில் புரோட்டான் ஈஸ்வரா கார் ஒன்று தடம் புரண்டு சாலை தடுப்பை மோதியதில் திரைப்பட மற்றும் கலாச்சார இயக்குநரும் விமர்சகருமான எழுபத்தி ஓரு வயது மன்சூர் பூத்தே மரணமுற்றார். இச்சம்பவம் நேற்று காலை பத்து பத்து மணி அளவில் கார் சொந்தமாக தடம் புரண்டதை அடுத்து நிகழ்ந்ததாக கோலாலம்பூர் சாலை போக்குவரத்து அமலாக்க மற்றும் விசாரணைத்துறை தலைவர் ஏசிபி ஷரீஃபுடீன் முகமது சலே தெரிவித்தார். தமான் லென்சங்கிலிருந்து தமான் ஆலாம் டமாய்க்கு சென்று கொண்டிருந்த போது கார் கட்டுப்பாட்டை இழந்து சொந்தமாக தடம் புரண்டு சாலை தடுப்பை மோதியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.